அன்னை பார்வதி தேவியின் ஒரு அவதாரத்தில் மலைகளின் அரசரான இமவான் மன்னனின் மகளாக பிறந்தார் அவர் மீண்டும் சிவனை அடைவதற்கு கடும் தவம் புரிந்தார் அவருடைய தவத்தினால் சிவன் பெரிதும் மகிழ்ச்சி அடைந்தார் ஆகவே பார்வதியை மணந்து அவருடன் அழைத்துச் சென்றார் அவர்கள் இருவரும் கந்தமாதான பர்வதத்தில் தங்கினர் அங்கு சில நாட்கள் தங்களுடைய மன வாழ்வினை கழித்தார்கள் அதன் பின்பு சிவபெருமான் ஆழ்ந்த தியானத்தை மேற்கொண்டார் அப்போது பார்வதி அவருக்கு சேவை செய்வதையே தனது பக்தியாக நினைத்து அவருக்கு அனைத்து சேவைகளையும் செய்தார் அந்த நேரத்தில் அசுரக்குல அரசரான சூரபத்மன் மற்ற அனைத்து தேவர்களையும் சிறைபிடித்து கைது செய்தார் வானுலகம் வெறிச்சோடி இருந்தது மூன்று உலகங்களிலும் பேய்களின் ஆட்சி நடந்தது அரக்கர்கள் சிறையில் தள்ளப்பட்ட தேவர்களை கொடுமை செய்தனர் அந்த துயரங்களுக்கு உள்ளான சமயத்தில் பார்வதியின் முந்தைய அவதாரமான சதியின் தந்தை தட்சன் யாகம் நடத்தினார் அதற்கு பார்வதியை அழைத்தார் ஆனால் சிவபெருமானை அழைக்கவில்லை இறுதியாக தேவர்கள் நொந்து போய் பிரம்மன் மற்றும் திருமாலிடம் தோன்றி தங்கள் பிரச்சினைகளை கூறி நீங்கள் தலையிட்டு ஏதாவது செய்ய வேண்டும் என்று வேண்டினர் அசுரர்களுக்கு கிடைத்த அற்புத வரத்தின் காரணமாக அவர்களை சிவபெருமானின் சக்தியை தவிர வேறு எந்த சக்தியாலும் அழிக்க முடியாது என்று அவர்களிடம் பரிந்துரைத்தனர் ஆதலால் சிவபெருமானும் பார்வதியம்மையும் ஒரு குழந்தையை பெற வேண்டும் சிவபெருமான் தியானத்தில் இருப்பதால் பார்வதியின் மீது ஈர்ப்பை ஏற்படுத்த வேண்டிய தேவை இருந்தது அவர்கள் ஒரு விசித்திரமான யோசனையை நடைமுறைப்படுத்த ஆயத்தமாகினர் காதலின் கடவுளான மன்மதனை அணுகி சிவபெருமானின் கவனத்தை அவருக்கு சேவை செய்து கொண்டிருக்கும் பார்வதியின் மீது காம பார்வையாக விழ வைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர் மன்மதனும் அவர்களின் கோரிக்கையை ஏற்று கந்தமாதான பருவதத்திற்குச் சென்றார் அங்கு அவர் தனது வில்லிலிருந்து காதலை தூண்டும் அம்புகளை சிவபெருமானை நோக்கி எய்தினார் அவை தனது தவத்திற்கு ஏற்பட்ட தொந்தரவாக கருதி கோபமடைந்த சிவன் தன்னுடைய மூன்றாவது கண்ணை திறந்தார் அதனால் வெளியே வந்த தீ தீப்பிழம்புகள் மன்மதனை சாம்பலாக புசுக்கின இதனால் அதிர்ச்சியடைந்த அனைத்து தேவர்களும் சிவபெருமானை அமைதிப்படுத்த வழிபாடு செய்து தங்களுக்கு நேர்ந்த இன்னல்களை தெரிவித்து எங்களுக்கு உதவுவதற்குத்தான் மன்மதன் இவ்வாறு செய்ததாக மன்னிப்பு கோரினர் இதனால் சிவபெருமான் மனம் இறங்கி மன்மதன் யார் கண்ணுக்கும் தெரியாமல் இருப்பாய் என்ற சாபத்துடன் மன்மதனுக்கு உயிர் கொடுத்தார் மன்மதனை எரித்த அந்த ஆறு தீப்பொறிகள் சரவண பொய்கைக்கு அக்னி பகவனால் கொண்டு செல்லப்பட்டன அங்கு அந்த ஆறு தீ அழகிய ஆறு குழந்தைகளாக வடிவம் பெற்றிருந்தன அந்த ஆறு குழந்தைகளும் ஆறு காத்திகை பெண்களின் பராமரிப்பில் வளர்க்கப்பட்டன ஒருமுறை சிவபெருமானும் பார்வதி அம்மையாரும் அந்த சரவண பொய்கைக்கு வந்திருந்தனர் அப்போது தாயான பார்வதி அந்த ஆறு குழந்தைகளையும் ஒன்றாக கட்டித் தழுவி அவர்களை ஈசானம் தத்புருஷம் வாமதேவம் அகோரம் சத்தியோஜதம் மற்றும் ஆதோமுகம் ஆகிய ஆறு முகங்களுடன் ஒரே உருவமாக மாற்றினார் அன்னை பார்வதி முருகப்பெருமானுக்கு தனது சக்திகளை உள்ளடக்கிய வேல் ஒன்றை பரிசாக வழங்கினார் அந்த வேலை கொண்டு முருகன் சூரபத்மனுடன் போரிட சென்றார் போரில் சூரபத்மன் இரண்டாக பிளக்கப்பட்டார் பிறகு அசுரரான சூரபத்மன் முருகனிடம் இறைவா நான் உங்களுடனே இருக்க விரும்புகிறேன் என்று வேண்டியதால் ஒரு பாகத்தை சேவலாகவும் ஒரு பாகத்தை மயிலாகவும் மாற்றினார்